தன்னை விட பெரிய சைஸ் உள்ள மிருகங்களை தான் குறி வச்சு தாக்கும்.
அவர் சொன்னதை டிஸ்ப்ரூவ் பண்ணுற மாதிரியான, டிஸ்அக்ரி பண்ணுற மாதிரியான மேற்கொண்ட சில பாயிண்ட்ஸ்கள் இருக்குது. அது என்னன்னா, உங்கள் எல்லாருக்குமே வந்து ராட்வெய்லர் தெரிஞ்சிருக்கும். ராட்வெய்லர் அதாவது ஜெர்மனை பூர்வீகமாக கொண்ட நாய் வகை. அதை விட எல்லாருக்கும் தெரியும், அது வந்து ரொம்ப கொடூரமான நாய். கொடூரமாக மனிதர்களை, குழந்தைங்களெல்லாம் தாக்கிய வரலாறுகள்லாம் உண்டு நம்ம தலைவர் ராட்வெய்லருக்கு. ராட்வெய்லர் நாயானது கொடூரமாக மனிதர்களை தாக்கி கொன்ன கொலையெல்லாம் செஞ்சுருக்கு. ரீசண்டாக வந்து ஒரு ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாடி ஒரு குழந்தைய சென்னையில் ராட்வெய்லர் கடிச்சு தான் நாய்களுக்கெல்லாம் வந்து தடை போட்டாங்க. ஃபாரின்லேருந்து இம்போர்ட் பண்ண நாய்களுக்கு தடை, அந்த இம்போர்ட்டட் நாய்களை இங்கே ப்ரீட் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி தடை போட்டாங்க. அந்த தடைகள் போட்டதுக்கு காரணமாக இருந்ததே இந்த ராட்வெய்லர் நாய் தான். ஆப்பிரிக்காவில் இருக்கக்கூடிய ஒரு வீட்டில் பாதுகாப்புக்காக இந்த ராட்வெய்லர் நாயை வந்து வச்சுருக்காங்க அந்த வீட்டில். ஸோ இந்த சிங்கம், அதாவது இந்த பெண் சிங்கம் இருக்கு இல்லையா, இந்த பெண் சிங்கமானது அந்த ராட்வெய்லர் நாய் வச்சிருக்கக்கூடிய வீட்டுடைய காம்பவுண்டு செவரில் ஏறி நின்று, அந்த காம்பவுண்ட் செவர்லேருந்து ஏறி உள்பக்கமாக குதிச்சு அந்த ராட்வெய்லர் நாயை கவ்வி தூக்கிட்டு போய் வேட்டையாடி வெளியில் வச்சு சாப்பிட்டு காலி பண்ணிடுச்சு. ஸோ இப்போ கேள்வி என்னென்னா, இந்த ராட்வெய்லர் நாய் அப்படின்றது சிங்கத்தை விட சிறிய விலங்கா இல்லையா? சிங்கத்தை விட இடை குறைவான விலங்கா இல்லையா? ராட்வெய்லர் பார்க்குறதுக்கு பல்காக இருக்கும், என்ன தான் பல்காக இருந்தாலும் சிங்கத்தை விட அது வந்து இடையில பெருசா. ஸோ நாய்ங்கிறது ஓநாயுடைய வகைகள்லேருந்து வந்தது, எவால்வ் ஆகி. அப்போது அந்த நாய்ங்கிறது தன்னை விட சிறிய விலங்கு தானே. அந்த ராட்வெய்லரை வந்து போய் வேட்டையாடி, வீட்டில் டொமஸ்டிக்கில் வச்சுருந்த ராட்வெய்லரை வேட்டையாடி தின்னுருக்கு சிங்கம். அப்படின்னா தன்னை விட சிறிய விலங்குகளை வேட்டையாடவே ஆடாது அப்படின்னு நீங்கள் சொன்ன பாயிண்ட்டு முற்றிலுமாக தவறு தான். இன்றைக்கி கூட அதுக்கான வீடியோ ப்ரூஃபு யூடியூப்பில் போனீங்கன்னா இருக்கும். சிங்கமானது காம்பவுண்டு செவரு ஏறி குதித்து வீட்டில் வளர்க்கக்கூடிய ராட்வெய்லர் நாயை கவ்வி எடுத்துகிட்டு போய் வேட்டையாடி சாப்பிடும். இது ஒரு எக்ஸாம்பிள்.